கேட்ட அகிலாவின் கண்களில் ஒரு நச்சு பாம்பின் விஷத்தன்மை வெளிப்படையாக தெரிந்தது. நான் அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ஹரிஷை பற்றி உங்கள் மனசுலையும் மாமா மனசுலையும் ஒரு தப்பான பிம்பத்தை உருவாக்கி இந்த குடும்பத்திலிருந்து பிரித்து வச்சா மனோவோட கல்யாணம்னு சொல்லி அவன் குடும்பத்தோடு வந்து நிற்கிறான். நீங்களும் அவன் கூட சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்கீங்க. உங்கள் அப்பாவுக்கு ஏற்கனவே அவன் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. இப்போ இதான் சான்ஸ்னு திரும்பவும் அவனை தூக்கி மடியில் வச்சு கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாருன்னா அப்புறம் என் நிலைமையும் என் பையனோட நிலைமையும் என்ன ஆகிறது? அதனால தான் மறுபடியும் திட்டம் போட்டு ஸ்ருதியோட மனசை கலைச்சு அவளை வீட்டை விட்டு வெளியே போக வச்சேன். அதுக்கு காரணம் ஹரிஷ் வந்து பிரச்சனை பண்ணதுதான்னு எல்லாரையும் நம்ப வச்சேன். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அப்பா ஹரிஷை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்ருதி விட்டுட்டு போனதுனால மனோகரும் ஹரிஷை எதிரியாக நினைக்க ஆரம்பிச்சிட்டான். அது எனக்கு இன்னும் சந்தோஷத்தை கொடுத்தது. ஆனால் நிலைமை எப்போ வேணாலும் தலைகீழாக மாறலான்னு எனக்கு தெரியும். அதனால தான் உங்கள் மனசில் கலந்த மாதிரியே உங்கள் அப்பாவோட சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக விஷத்தை கலக்க ஆரம்பித்தேன். அப்புறம் இன்னொரு விஷயம் கூட சொல்லணும். ஹரிஷ் இந்த குடும்பத்தோட பணத்தை எப்போவுமே எடுத்ததில்லை. ஆனால் நான் தான் ஆள் செட் பண்ணி ஹரிஷ் சொந்த ஃபேமிலியிலேயே பணத்தை திருடிட்டதா ஆதாரங்களை உருவாக்கினேன். உங்கள் அப்பாவோட சேர்ந்து நீங்களும் அதை உண்மைதான்னு நம்பிட்டீங்க. என்னோட திட்டப்படி ஏற்கனவே ஹரிஷ் மேலே வெறுப்பில் இருந்த நீங்கள் இந்த விஷயத்தை வச்சு உங்கள் அப்பாவோட மனசையும் மாற்றினீங்க. மொத்தத்தில் நான் ஒரே கல்ல மொத்த மாங்காய்களையும் அடிச்சிட்டேன். அகிலா பேய் பிடித்தவள் போல பேச ஆனந்த் அவளை அதிர்ச்சியுடன் பார்த்தார். தன்னுடைய புத்திசாலித்தனத்தை ஆனந்தின் முன்னால் நிரூபிக்கும் பெருமிதம் அவளிடம் தெரிந்தது. அகிலா தன் முதுகுக்கு பின்னால் இத்தனை வேலைகளை செய்திருப்பாள் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் ஏன்? என்னதான் இருந்தாலும் ஹரிஷ் என்னோட அண்ணன் பையன் இல்லையா? ஒரு வகையில் உனக்கும் அவன் பையன் மாதிரி தானே. அப்படி அவன் உனக்கு என்ன துரோகம் பண்ணிட்டான்? ஆனந்த் நடுங்கும் குரலில் கேட்டார். வெளிப்படையாக சொல்லணுன்னா எனக்கு வேறு வழி தெரியல. என்னோட பையன் ஹரிஷ் அளவுக்கு டேலண்டாக இல்லை. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் நாள் ஃபுல்லாக சும்மா உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணுறதும் ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறதும் தான். ஸோ நான் இதை செய்யலைன்னா எப்போவோ ஹரிஷ் இந்த ஃபேமிலியோட பிஸ்னஸ் எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணியிருப்பான். நாம் எதுவுமே இல்லாமல் பூஜ்ஜியமாக அவன் பின்னாடி நின்றுட்டு இருந்திருப்போம். இத்தனை நாள் உங்கள் அப்பாவுக்கு பயந்து வாழ்ந்த மாதிரி இதுக்கு மேலே அந்த ஹரிஷுக்கு கை கட்டி பதில் சொல்லிட்டு வாழ்ந்திருக்கணும். எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கை வாழ பிடிக்கல. ஒரு லூசரோட பொண்டாட்டியாக வாழ்கிறத விட என்னோட ஹஸ்பண்டை இந்த ஃபேமிலியோட அடுத்த தலைவராக சிம்மாசனத்தில் உட்கார வச்சுட்டு அவர் பக்கத்தில் கம்பீரமாக ஒரு ராணி மாதிரி உட்கார்றதான் ரொம்ப வருஷமாக என்னோட கனவாக இருந்தது. அதுக்கு தடையாக இருந்தது இந்த ஹரீஷ் தான். அதனால தான் அவனை பிளான் போட்டு தூக்குனேன். அதில் என்ன தப்பு? தான் செய்ததை பற்றி கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் பேசியவளை எந்த உணர்வுமின்றி வெறித்து பார்த்தார் அவர். இவ்வளவு நாள் காரணமே இல்லாமல் ஹரிஷை வெறுத்தது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரனிடமும் அவனை பற்றி தப்பு தப்பாக கூறி வெறுப்பையும் கோபத்தையும் வளர்த்தது ஆனந்தின் கண்முன்னால் வந்தது. அதில் தான் ஒரு கருவிதான், அகிலாதான் தனக்கு பின்னால் இருந்து ஆட்டுவிக்கும் சுவிட்சாக இருந்திருக்கிறாள் என்று தெரிந்தவுடன் ஆனந்தால் அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அதுவும் ஆனந்துடைய சொந்த அண்ணன் மகனின் மேல் பழிகளை போட்டு அவனை எல்லோரையும் வெறுக்கச் செய்தது மட்டுமில்லாமல் மனோகருடைய குடும்ப வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போனதற்கும் அவள்தான் காரணம் என்று தெரிந்த பிறகு ஆனந்த் வாயடைத்து போய் நின்றிருந்தார். தன் மனைவியை பார்க்கவே அவருக்கு வெறுப்பாக இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவள் தன்னுடைய சொந்த மாமனாருக்கே விஷம் கொடுத்திருக்கிறாள். அதுவும் இந்த சொத்துக்காக, அதிகாரத்துக்காக. ஆனந்த் எதுவும் பேசாமல் மௌனமாக நிற்பதை கவனித்த அகிலா, இங்கே பாருங்க ஆனந்த், கொஞ்சமாவது நம்மளோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க. ஹரிஷ் இந்த ஃபேமிலிக்குள்ளே வந்தான்னா நிச்சயமாக அவன்தான் இந்த குடும்பத்தோட அடுத்த தலைவனாக இருப்பான். அதுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு அவனை வெறும் கையோடு அனுப்புறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் பணம் கொடுத்துருங்க. அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஏன்னா இங்கே ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விலை இருக்குது. அகிலா கண்களில் வெறிமின்ன பேசிக்கொண்டே போக ஆனந்த் வெறுமையுடன் அவளை பார்த்தார். வேறு என்ன சொல்வதென்று அவருக்கு தெரியவில்லை. இவ்வளவு நாள் சந்தோஷமாக குடும்பம் நடத்திய மனைவி இப்போது ஒரு பிசாசை போல தெரிந்தாள். இது நடந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் ஹரிஷ் அவனுடைய தாத்தாவின் பெட்டுக்கு அருகில் சோகமாக உட்கார்ந்திருந்தான். என்னதான் ராஜேஸ்வரன் குடும்பம் அவனை வெறுத்து வெளியே அனுப்பியிருந்தாலும் எப்படி அவனால் அவனுடைய தாத்தாவுக்காக கவலைப்படாமல் இருக்க முடியும்? அவரை குணப்படுத்த ஏதாவது ஹெர்பல் மெடிசன் தயாரிக்க முடியுமா என்று தான் இதுவரை கற்றுக்கொண்ட மருந்துகளையெல்லாம் மனதிற்குள் ஓட்டி பார்த்து கொண்டிருந்தான். டேய் இடியட், நிஜமாவே தாத்தா எழுந்திருக்கிற வரைக்கும் நீ இங்கே தான் உட்காந்துருக்க போறியா? கிஷன் அவனுக்கு பின்னால் நின்று கத்தினான். பேசாம நான் சொல்றதை கேளு, மரியாதையா இங்கிருந்து வெளியே போயிடு. போன தடவை தாத்தா அவன் மேலே எவ்வளோ கோவமா இருந்தாருங்கிறத மறந்துட்டியா? இப்போ எந்திரிச்சு உன்னை பார்த்தாலும் அதே மாதிரி கோவப்பட தான் போறாரு என்று கிஷன் பேசிக்கொண்டே போக அவனை திரும்பி பார்த்த ஹரிஷ், உன் அப்பா தான் என்னை இங்கே வர சொன்னார், நான் இங்கே தான் இருப்பேன். என்னை வெளியே போன்னு சொல்ல தாத்தாவை தவிர இங்கே யாருக்கும் ரைட்ஸ் இல்லை. அப்படி அவர் கண் முழிச்சு என்னை போன்னு சொன்னால் நான் போய்க்கிறேன், அது வரைக்கும் கொஞ்சம் என்ற ஹரிஷ் அவனை வாயை மூடிக்கொண்டு உட்காரும்படி செய்கை செய்தான். அவருக்கு இப்போ உடம்பு சரியில்லை, எப்போ வேணாலும் அவருக்கு எது வேணாலும் நடக்கலாம். நீ அவரோட பேரனாக இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அவர் சாகும்போது கடைசியாக பார்க்கக்கூடிய முகம் நிச்சயமாக நீயா இருக்கக்கூடாது. என்ன ஆனாலும் சரி, அதுக்கு நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். கிஷன் கோபமாக கத்த ஹரிஷ் அவனை கண்டுகொள்ளாமல் தன்னுடைய வேலையை தொடர்ந்தான். அப்போது திடீரென்று ராஜேஸ்வரன் கண் விழித்தார். பெட்டிற்கு அருகில் உட்கார்ந்திருந்த ஹரிஷை பார்த்ததும் அவருடைய முகம் மலர்ந்தது. தாத்தா எந்திரிச்சு உட்கார்றீங்களா? கிஷன் வரவழைத்து கொண்ட ஒரு சிரிப்புடன் அவரிடம் கேட்டான். அதற்குள் ஹரிஷ் தாத்தா என்று கூப்பிட கிஷன் கேட்டதை கவனிக்காத ராஜேஸ்வரன் தன் பக்கத்தில் இருந்த ஹரிஷின் கையை இறுக்கமாக பிடித்தார். நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டு நீ என்னை பார்க்க வந்ததை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஹரிஷ் என்று பலவீனமான குரலில் கூறிய ராஜேஸ்வரனின் குரலில் அதையும் மீறி ஒரு உற்சாகம் தெரிந்தது. இருக்கும் கோபத்தில் ஹரிஷ் அவரை பார்க்க வரமாட்டான் என்றுதான் ராஜேஸ்வரனும் நினைத்தார். அவர் ஹரிஷுடைய அப்பா அம்மாவை தன்னுடைய சொந்த மகன் மருமகள் என்று கூட பார்க்காமல் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார். அது மட்டுமில்லாமல் அவர் ஹரிஷின் நண்பர்களையும் கடத்தி வந்து அடித்து துன்புறுத்தினார்.
அதையெல்லாம் மீறி ஹரிஷ் அவரை பார்க்க வந்திருப்பதை நினைக்கும்போது மனதளவில் அவன் எவ்வளவு பெரிய மனிதனாக நடந்து கொள்கிறான் என்பதை உணர்ந்தார். ரெஸ்ட் எடுங்க தாத்தா, சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும். ஹரிஷுக்கு வேறு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. சில நிமிடங்கள் கழித்து ஒரு நர்ஸ் ஓடி வந்து, நீங்கள் எல்லாரும் இவரோட குடும்பமா என்று கேட்க எல்லோரும் ஆமாம் என்று தலையாட்டினார்கள். எங்களோட ஸ்பெஷலிஸ்ட் டீம் இவரோட உயிரை காப்பாற்றுறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வர சொல்லி தான் என்ன அனுப்புனாங்க என்று அவள் கூற, அது என்ன வழின்னு கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லுங்க. அப்போதுதான் ரூமுக்கு திரும்பிய ஆனந்த் வேகமாக கேட்டார். ராஜேஸ்வரன் சாரோட ரத்தத்தில் விஷம் கலந்துருக்கு. அதை நாம் வெளியேற்றுறதுக்கு அவருக்கு டிரான்ஸ்ஃபியூஷன், அதாவது பிளட் சேஞ்ச் பண்ணலாம். இது மூலமாக அவரோட உயிரை காப்பாற்ற முடியும் சொன்ன நர்ஸ் ஒரு கணம் தயங்கி விட்டு, ஆனால் இது கொஞ்சம் ரிஸ்கான ப்ரொசீஜர் அப்படிங்கிறதையும் இங்கே நான் சொல்லியாகணும். மிஸ்டர் ராஜேஸ்வரன் அப்புறம் அவருக்கு டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுக்குற நபர் ரெண்டு பேரோட உடல்நிலையும் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும். இல்லாட்டி அவங்க இறக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டோனருக்கும் ஏதாவது பாதிப்பு வரலாம். அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக ஹெல்த் இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணுற சுச்சுவேஷன் கூட வரலாம். அந்த நர்ஸ் தெளிவாக அதில் உள்ள ப்ளஸ் மைனஸ்களை விளக்க ரூமிற்கு உள்ளேயும் வெளியேயும் இருந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அதை கேட்டு முகத்தை சுளித்தனர். அவர்களுடைய முகத்தில் ஒருவித அச்சம் தெரிந்தது. ராஜேஸ்வரனுக்கு உதவுவதால் அவர்கள் இறக்கலாம் அல்லது வாழ்நாள் முழுக்க பாதிக்கப்படலாம் என்று கேள்விப்பட்டபோது ஒவ்வொருவரும் உள்ளுக்குள் நடுங்கினார்கள். அவர்களின் பலர் ரொம்பவே யங்காக இருந்தனர். மேலும் மிரியட்ஸின் உதவியுடன் பிராக்டிஸ் செய்யவும் தொடங்கியிருந்தார்கள். தாத்தா ராஜேஸ்வரன் ஏற்கனவே வாழ்ந்து முடித்தவர். அவருக்காக தங்களின் ஆயுளை எதற்காக பணயம் வைக்க வேண்டும் என்று யோசித்தார்கள். ராஜேஸ்வரன் யாருக்காக இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டாரோ அவர்கள் எல்லோருமே பக்கா சுயநலவாதிகளாக இருந்தனர். யாரை வேண்டாம் என்று வெறுத்து வீட்டை விட்டு துரத்தினாரோ அவன்தான் அவருடைய நிலைமையை நினைத்து உண்மையாக வருந்தினான். அவர்கள் எல்லோரின் ரியாக்ஷனையும் பார்த்த ஹரிஷ் தன்னுடைய உறவினர்களை நினைத்து ஏமாற்றமடைந்தான். அவர்கள் எப்படி எதிர்காலத்தில் இந்த குடும்பத்திற்கு பாதுகாப்பாக நிற்பார்கள்? தாத்தா என்ற ஒரு ஆலமரத்தின் விழுதுகளில் இத்தனை நாள் பாதுகாப்பாக நின்ற அவர்கள் இன்றைக்கு அந்த ஆலமரத்திற்கு ஒரு பாதிப்பு வந்தவுடன் அதை அப்படியே கை கழுவ துணிந்து விட்டார்கள். இதற்கும் அவர்கள் எல்லோருமே தாத்தாவிற்கு கடன்பட்டவர்கள். அவர் மட்டும் இல்லை என்றால் அவர்கள் ஒன்றுமே இல்லை. நினைக்க நினைக்க ஹரிஷுக்கு கோபமாக வந்தது. எல்லோரும் மௌனமாக இருப்பதை பார்த்த ஹரிஷ் ஒரு முடிவுக்கு வந்தவனாக, தாத்தாவுக்காக பிளட் டொனேட் பண்ண நான் ரெடியாக இருக்கேன், எப்போ நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவீங்க என்று தைரியமாக கேட்டான். கிரேட் சார், பட் அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ஸ்டெப்ஸ் நாம் கடந்தாகணும். ஃபர்ஸ்ட் உங்களோட பிளட் அவருக்கு சூட் ஆகுதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அதில் வேறு எந்த பிரச்சனையும், ஐ மீன் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி எதுவும் இல்லைங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணணும் என்ற ஒரு சிரிப்புடன் அவரிடம் கூறிய நர்ஸ் திரும்பி அங்கிருந்த எல்லோரையும் பார்த்தார். நீங்கள் எல்லாருமே என் கூட வந்தீங்கன்னா உங்களில் யாரோட பிளட் அவருக்கு சூட் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்த்துட முடியும் என்று சொன்னார். ராஜேஸ்வரன் குடும்பத்தில் இருந்த பெரும்பாலான மெம்பர்கள் தாங்கள் அவருக்கு ரத்தம் கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலில் தங்களுடைய பிளட் அவருக்கு மேட்ச் ஆக வேண்டும் என்பதை அறிந்து நிம்மதியாக மூச்சு விட்டனர். இப்போதைக்கு அவர்களால் அந்த டெஸ்டை மறுக்க முடியாது என்பதால், வேறு வழியில்லாமல் டெஸ்டுக்காக தங்களுடைய பிளட்டை கொடுக்க முன்வந்தார்கள். இல்லாவிட்டால் அவர்களுக்கு ராஜேஸ்வரன் மேல் அக்கறை இல்லாதது போல் ஆகிவிடுமே. டெஸ்ட் முடிந்து இரண்டு மணி நேரம் கழித்து அந்த ஃபேமிலி இன்னமும் சந்தோஷமாக இருந்தது. ஏனென்றால் ராஜேஸ்வரனின் பிளட் குரூப் ஏபி நெகட்டிவ். அந்த குரூப் ரொம்பவே அரிதானது. அதனால் தங்களுக்கு அந்த குரூப் ரத்தம் இருக்க வாய்ப்பில்லை என்று உறுதியாக நம்பினார்கள். மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி மூணு பேர் பிளட் டெஸ்ட் கொடுத்ததில் மொத்தம் மூணு பேரோட பிளட் மட்டும்தான் அவருக்கு மேட்சிங்காக இருக்குது. இது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். எல்லோருடைய பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்களையும் பார்த்த நர்ஸ் கூறினார், ராஜேஸ்வரன் ஃபேமிலியில் இத்தனை பேர் இருந்ததால் அவர்கள் இன்னும் சிலருடையது மேட்சிங்காக வரும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். வெறும் மூன்று பேர் என்பது அவர்களுக்கும் ஒரு வகையில் ஏமாற்றமாகத்தான் இருந்தது. உடனே அந்த ஃபேமிலி மெம்பர் ஒருவர் தயங்கி தயங்கி, நர்ஸ், எந்த மூணு பேரோட பிளட் மேட்ச் ஆகுதுன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டார். எங்கே தங்களுடைய பெயர் வந்துவிடுமோ என்று சிலருக்கு பயமாக இருக்க, ஏற்கனவே தங்களுடைய பிளட் குரூப் தெரிந்தவர்கள் தைரியமாக இருந்தனர். நர்ஸ் சொல்லப்போகும் பதிலுக்காக ஒரு வகையில் அவர்கள் எல்லோருமே தடதடக்கும் இதயத்துடன் காத்திருந்தார்கள். லிஸ்டை ஒரு முறை சரிபார்த்த நர்ஸ், ஹரீஷ், ஆனந்த், அப்புறம் கிஷன் என்ற அந்த பெயர்களை சத்தமாக வாசித்தார். யார் தகுதியானவர்கள் என்று தெரிந்த உடனேயே அந்த குடும்பத்துடைய பெரும்பான்மை மெம்பர்களுடைய கவலை குறைந்து விட்டது. கண் விழித்து எழுந்த ராஜேஸ்வரன் தான் உயிர் பிழைக்க இப்படி ஒரு வாய்ப்பு இருப்பதை அறிந்தவுடன் ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்தார். எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் வாழ முடிந்தால் சந்தோஷப்படுவது மனித இயல்புதானே. தன்னுடைய பிரியத்திற்குரிய மருமகள்தான் தனக்கு விஷம் வைத்ததென்று இன்னும் அவருக்கு தெரியாது. அடுத்த கட்டமா இந்த மூணு பேர்ல யார் அவருக்கு ரத்தம் கொடுக்க போறீங்கன்னு முடிவு பண்ணணும். அதுக்கப்புறமா எங்களோட ஸ்பெஷலிஸ்ட் இன்னும் சில டெஸ்ட்டுகளை முடிச்சுட்டு ப்ராப்பராக ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுவாங்க சொன்ன நர்ஸ் தன்னுடைய வேலை முடிந்தது என்பதை போல டெஸ்ட் ரிசல்ட்டுகளை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வெளியேறினார். இப்போது எல்லோருடைய பார்வையும் ஹரீஷ், ஆனந்த் மற்றும் கிஷனின் மீது விழுந்தது. ஒரு பெருமூச்சை விட்ட ஆனந்த் தன் மகனுடைய தோளில் தட்டி, கிஷன், தாத்தாவுக்காக நீ பிளட் டொனேட் பண்ணு என்றார். எப்படி இருந்தாலும் ஹரீஷை அங்கிருந்தவர்கள் தங்களுடைய ஃபேமிலியின் உண்மையான மெம்பராக கருதவில்லை. சொல்லப்போனால் ஹரீஷ் திரும்பி வந்து அவருடைய தாத்தாவை பார்ப்பான் என்று கூட அவர்கள் நினைக்கவில்லை. அவன் வந்து பார்த்ததே பெரிய விஷயம் எனும்போது பிளட் டொனேஷன் செய்ய மட்டும் அவனை எதிர்பார்ப்பது ஆனந்துக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதனால்தான் கிஷனை கேட்டார். பா, என்ன பேசிட்டு இருக்கீங்க? கிஷன் அதிர்ச்சியுடன் தன் தந்தையை பார்த்தான். உன் தாத்தாவுக்கு நீ பிளட் டொனேட் பண்ணணும்னு சொன்ன, ஆனந்த் அழுத்தமாக கூறினார். கிஷனின் அந்த அதிர்ச்சி அவரை முகம் சுளிக்க வைத்தது. கிஷன் அதை மறுக்கப் போகும்போது பெட்டில் இருந்து எழுந்து உட்கார்ந்த ராஜேஸ்வரன், கிஷன் வேண்டாம், எனக்கு ஹரீஷ் தான் பிளட் டொனேட் பண்ணணும் என்றார். திடீரென்று அவர் அப்படி கூறியதும் எல்லோரும் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தனர். சிலரின் கண்களில் சந்தேகம் தெரிய, இன்னும் சிலரால் அவர் ஏன் அப்படி சொன்னார் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. இதன் மூலம் ஆனந்த் மற்றும் கிஷனை அவரால் பாதுகாக்க நினைக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டவர்கள் இப்போது கூட அவர் ஹரீஷின் மீது காட்டும் ஓரவஞ்சனையை கண்டுகொள்ளாதது போல நடித்தார்கள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.